இதுவரைக்கும் 1893 மில்லியன் இலங்கை ரூபாக்கள் நன்கொடையாக இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இந்த தித்வா புயல் மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளங்கள் மற்றும் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மீள் உதவிக்காக அல்லது அவர்கள் வாழ்க்கையை மீள் புனருத்தானம் செய்வதற்காக நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்குது. இதை இலங்கை அரசாங்கம் வந்து உத்தியோகபூர்வமாக இப்போ அறிவிச்சிருக்குது. குறிப்பாக 39 நாடுகள் இதில் கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்குது. இந்த வெள்ளம் மற்றும் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்ட பின்னர் இலங்கை அரசாங்கம் வந்து ரீபில்டிங் ஸ்ரீலங்கான்ற ஒரு ஃபோரம் ஒன்றை உருவாக்கி இது தொடர்பாக பெறப்படுகின்ற நன்கொடைகள் மற்றும் உதவிகளை ஒரு டிரான்ஸ்பரன்சி, எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு டிரான்ஸ்பரண்டாக செய்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்து வந்திருந்தது. இதன் விளைவாகத்தான் இப்பொழுது இத்தனை ரூபாய் கிடைத்துள்ளதாக இலங்கை அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. இதை ஒரு USDயில் கன்வெர்ட் பண்ணி பார்க்க போனால் இப்போதைக்கு இலங்கையிடம் 6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இருக்குது. இந்த மக்கள், இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக. இது வந்து இலங்கையில் நடக்கிற இந்த ஊழலற்ற மற்றும் ஒரு வெளிப்படைத்தன்மையான ஆட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்றும், இதனால் தான் உலக நாடுகள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் தங்களுக்கு உதவி செய்து என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிச்சிருக்கிறார். அவர் கேகாலைக்கு நேற்று வந்து விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தவர். இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்காகவும் அவர்களுக்கு எவ்வாறு இந்த உதவிகள் நடைபெறுகிறது, உதவிகள் எவ்வாறு வழங்கப்படுது, எல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரீதியில் நடக்குதான்ற ரீதியில் ஒரு சூப்பர்வைசிங்காக போயிருந்தார். அந்த ரீதியில் தான் ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கும் போது இப்படியான தகவலை சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் சந்திரிகா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் இலங்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தங்கள் அவருக்கு கொண்டு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது, அந்த பண்டாரநாயக்க மெமோரியல் ட்ரஸ்ட்னு. அந்த ட்ரஸ்டின் மூலமாக 25 கோடி ரூபாய் இலங்கை பணத்தை இந்த பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளம் மற்றும் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக கொடுத்திருந்தார். குறிப்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேரடியாக அவருடைய அலுவலகத்துக்கு சென்று சந்தித்து நேரடியாகவே கொடுத்திருந்தார். இதையும் பிமல் ரத்நாயக்க இன்று வரவேற்றிருக்கிறார். அதாவது இப்படியான முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகளும் வெளிப்படைத்தன்மையாக உதவிகளை செய்ய வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இந்த சந்திரிகாவுக்கும் ஜேவிபி, பழைய ஜேவிபிக்கும் இடையிலான நெருக்கம் என்பது மிகவும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் சந்திரிகாவின் அரசாங்கத்தில் ஒரு மிக முக்கியமான பங்காளியாகவும் அப்பொழுது ஜேவிபி இருந்தது என்பது ஒரு வெளிப்படையான உண்மை. இருந்தபோதும் இந்த உதவியானது ஒரு வரவேற்கத்தக்க விடயம்தான். அதன் பின்னர் இது தொடர்பான சில சர்ச்சைகளும் வெளிவந்திருந்தது. சந்திரிகாவுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது, எங்கிருந்து வந்தது என்ற கேள்விகள்லாம் இப்பொழுது கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை அரசாங்கம் தான் விசாரிக்க வேண்டும். அரசாங்கத்துக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் அவர்கள் விசாரிக்கலாம், என்னவும் செய்யலாம். இருந்தபோது இப்படியான உதவிகள் தான் இப்பொழுது வந்திருக்குது. அது மட்டுமல்லாமல் WHO, World Health Organization, இந்த வெள்ளத்தாலும் இயற்கை அனர்த்தத்தாலும் பாதிக்கப்பட்ட சுகாதார ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது வைத்தியசாலைகள், ஆரம்ப சுகாதார கூடங்கள் மற்றும் ஏதும் ஒரு அவசர சிகிச்சை பிரிவுக்குரிய திட்டங்கள் ஏதும் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை சீரமைப்பதற்காக தனியாக ஒரு 53 மில்லியன் இலங்கை ரூபாய்களை கொடுத்திருக்குது, சுகாதார சேவைகள் சம்பந்தமான பாதிப்புகளை சரி செய்வதற்காக. இப்படித்தான் இலங்கைக்கு பல்வேறு விதங்களில் இருந்து உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆரம்ப கட்டமாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்கான 25,000 ரூபாய் பணம் வழங்கல் தற்பொழுது ஆரம்பித்து ஓரளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற நிலைமையில யாழ்ப்பாணத்தில் இப்போ யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் சொல்லியிருக்கிறார், மக்களுக்கு வெகு சீக்கிரமாக இந்த 25,000 ரூபாயை அவர்களுடைய வங்கி கணக்கில் டெபாசிட் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும்படி ஒரு உத்தரவை அனைத்து பிரதேச சபை ஊடாகவும் வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலைமையில பிபுதுரு கெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அவர் இப்பொழுது ஒரு சர்ச்சையான விஷயம் என்று சொல்லியிருக்கார். என்னவென்றால், யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் 893 வீடுகள் தான் இருப்பதாக 2024ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி உள்ளது. ஆனால் தற்பொழுது ஒரு யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் வெளியிட்டிருக்கின்ற இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களோட லிஸ்டில் நெடுந்தீவில் மட்டுமே 1216 வீடுகள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டு ஒரு 30 லட்சம் ரூபாய் அதுக்கு ஒதுக்கி இருக்கிறார். ஸோ எப்படி அந்த 893 ஆனது 1216ஆக இப்பொழுது மாறியது? இதிலே ஏதோ ஒரு ஊழல் நடக்கிறது, மக்கள் வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் இப்பொழுது சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மக்கள் வரிப்பணத்தை வந்து எப்படி வீணடிக்கப்படுகிறது, எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் வீணடிக்கப்பட்டது என்பதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அனைவரும் செய்திகளையும் பத்திரிகைகளையும் வாசிப்பவர்கள் தான். ஸோ இப்படியான சம்பவங்கள் எதுவும் இருந்தால் இதையும் அரசாங்கம் உடனடியாக கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ரீதியில தான் யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் சொல்லியிருக்கிறார், 15 பிரதேச செயலங்களுக்கும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய லிஸ்ட், அதாவது இந்த முதற்கட்டமாக அவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்களுக்கு தகுதி பெற்றவர்களுடைய லிஸ்ட் வந்து ஒவ்வொரு பிரதேச சபை செயலகத்திலேயும் இருக்கிற நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்குது என்றும், அதாவது காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. மக்கள் அனைவரும் பார்வையிடலாம். இதில் யாராவது ஒருவரின் பெயர் விடுபட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக அணுக முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த பெயர் பட்டியலில் யாராவது தவறாக தங்களை முன்னிறுத்தி கொண்டிருந்தால் அல்லது தவறாக உதவிகளை பெறுவதற்காக போலியாக ஏதும் தயார் செய்திருந்தால் அது தொடர்பான முறைப்பாடுகளை யாழ் மாவட்ட செயலகத்தில் உள்ள 30ஆம் இலக்க அறையில் ஒரு அமைப்பு அல்லது ஒரு குழு ஒன்று இருக்கிறது, அந்த குழுவிடம் வந்து முறைப்பாடு செய்ய முடியும் என்ற ரீதியிலான ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இப்படியான பிரச்சனைகள் எதுவும் இருந்தால் அங்கே சென்று தகவல்களை முறைப்பாடுகளை செய்யலாம். அது தொடர்பான முயற்சிகளை அரசாங்கம் எடுக்கும் என்பதுதான் இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல். இந்த நிலைமையில வடகீழ் பருவக்காற்று மழை மீண்டும் ஒரு எச்சரிக்கை அபாயத்தை இலங்கைக்கு கொடுத்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு இந்த 3 மாகாணங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சியை எதிர்வரும் ஓரிரு நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிச்சிருக்கு. அது மட்டுமில்லாமல் ஒரு 70 தொடக்கம் 80 மில்லிமீட்டர் அளவிலான மழையை மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் எதிர்பார்க்கலாம் என்ற ரீதியில் இப்பொழுது ஒரு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை, அதாவது மண் சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இப்பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இப்பொழுதுதான் அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு அனர்த்தத்தை ஏற்பதற்கு அல்லது அதை சமாளிப்பதற்கான சக்தி அவர்களுக்கு இல்லை. சொல்வார்கள், அந்த மரத்தால் விழுந்தவனை மாடேறி மிதித்த கதையாக மீண்டும் ஒரு மழை வீழ்ச்சி, ஒரு மழைப்பொழிவு ஒன்று இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. கடுமையான மழை வீழ்ச்சிகள் இப்பொழுது கடந்த சில நாட்களாக குறிப்பிட்ட மாகாணங்களில் பெய்து கொண்டிருப்பது என்பதுதான் அங்கிருந்து வரும் தகவல்கள். இது மட்டுமில்லாமல் காற்றும் சில வேளைகளில் ஒரு 70 தொடக்கம் 80 கிலோமீட்டர் பெர் அவர் என்ற ரீதியில் சில பிரதேசங்களில் வீசக்கூடும் என்ற ரீதியிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில நேற்று இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு குழு மீட்டிங்கின் போது, குறிப்பாக இந்த கொழும்பு மாவட்டத்தின் சிச்சுவேஷன் தொடர்பான ஒரு டிஸ்கஷன் மீட்டிங்கில் வந்து கடந்த கால அரசியல் நோக்கங்களுக்காகத்தான் கொழும்பில் சில சட்டவிரோதமான அல்லது ஒழுங்கான முறைகளை பின்பற்றாத கட்டிடங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கான ஒரு அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும், அதனால தான் கொழும்புல அந்த வெள்ள எச்சரிக்கையானது அதிகமாக இருக்குது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எதிர்வரும் காலங்களில் இப்படியான சம்பவங்கள் நடைபெறாது என்றும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். குறிப்பாக தெரிஞ்சிருக்கும், கொழும்பு தான் இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, மிகப்பெரிய ஒரு சிட்டியே கொழும்பு தான். கொழும்புல உங்களுக்கு எந்த முறை கடும் மழை பெய்தாலும் வெள்ளம் வடிகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது. ஒழுங்கான டிரைனேஜ் வடிகாலமைப்பு சிஸ்டங்கள் இல்லாவிட்டால் இப்படியான பிரச்சனைகள் வருவது ஒரு சர்வசாதாரணம். ஸோ இது தொடர்பாகவும் ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும் என்ற ரீதியில் அவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார் பிரதமர். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது கண்டி தான் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் இந்த வெள்ளம் டித்வா புயலின் பின்னர் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் வெகுவாக பாதிக்கப்பட்டது இந்த கண்டி மாவட்டம் தான். கண்டி மாவட்டத்தில் மட்டுமே இறந்தவர்களில் 280க்கும் அதிகமானவர்கள் கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அந்த மக்கள் எப்பொழுதுமே ஒரு எச்சரிக்கையின் விளிம்பில் தான் இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த நிலைமையில வந்து அமைச்சர் லால்காந்த் சொல்லியிருக்கிறார், கண்டியில் இருக்கிற ஆபத்தான பிரதேசங்களை உடனடியாக அடையாளம் கண்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குவதற்கான முயற்சிகள் அல்லது வேறு இடங்களை தெரிவு செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் எதிர்வருங்காலங்களில் ஏற்படும் அனர்த்தங்களில் கூட மக்களை பாதுகாக்க முடியாமல் போய்விடும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லி, உண்மையில இது வெளிப்படையான உண்மைதான். இந்த ஆபத்தான இடங்களில் மக்கள் குடியிருப்புகளை வெகுவாக அகற்றி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடங்களை வழங்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது அரசாங்கத்தின் நோக்கமாகவும் இருக்கிறது. அரசாங்கம் அது தொடர்பாகவும் தான் ஆராய்ந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் மனோ கணேசன், அதாவது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மலையகத்திலே பாதிக்கப்பட்ட இடங்களை போய் சந்தித்த வேளையில் அங்கிருந்த மக்களிடம் இந்த காணிகளை மலையகத்தில் பெற்றுக் கொடுப்பது தொடர்பான சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அந்த ரீதியில் அவர் சொல்லியிருந்தார், மலையகத்தில் தான் தான் பெரும்பாலும் காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதாகவும், அப்படி அவ்வாறு தராவிட்டால் வடக்கு கிழக்கிலேயாவது உங்களுக்கு பொருத்தமான காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு தான் முயற்சி செய்வதாக அவர் தெரிவித்தார். உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். ஏன் அந்த மக்கள், மலையக மக்கள் இன்னும் அன்று ஆபத்தான இடங்களில் இருக்க வேண்டும்?
பண்ண இடம் இருந்துச்சுன்னா பார்த்து வைங்க, நான் வாங்கி தரேன்.
கண்டுபிடி வாங்குவோம். நான் சொல்கிறேன், இந்த இடம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு உங்கள் ஊர் தான் தெரியும், பேர் தெரியும், இடம் நிலம் எங்க இருக்குன்னு தெரியாது தானே.
ஆபத்தென்று தெரிந்த பின்னரும் அவ்வாறான இடங்களில் வசிப்பதென்பது எதிர்காலத்தில் எப்படியான அனர்த்தங்கள் வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஸோ வடக்கு கிழக்கில் அவர் மனோ கணேசன் தெரிவித்த கருத்தானது, வடக்கு கிழக்கில் இப்பொழுது வெறுமையாக இருக்கும் காணிகள் அல்லது பயன்பாட்டில் இல்லாத காணிகளை அவற்றின் உரிமையாளர்கள் யாராவது இருந்தால் தன்னிடம் தொடர்பு கொண்டால் தான் அதை மலையக மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக கடும் முயற்சிகளை எடுப்பதாகவும் சொல்லியிருக்க. உண்மையாகவே வரவேற்கத்தக்க விடயம்தான். யாராவது வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் பயன்படுத்தாத காணிகள் இருந்தால் இந்த மக்களுக்கு கொடுத்துதவினால் உண்மையாகவே இந்த மலையக மக்கள்கள் ஒரு கடும் உழைப்பாளிகள். அவர்கள் நம்ம அனைவரையும் விட ஒரு மிகப்பெரிய உழைப்பாளிகள். அந்த குளிரிலும் அந்த மிக சிரமமான கட்டங்களில் கூட கடுமையாக உழைத்து தான் இந்த இலங்கை நாட்டின் பொருளாதாரத்தை ஓரளவுக்கேனும் உச்சத்துக்கு கொண்டு சென்றவர்கள் அவர்கள் தான். அவர்களால் தான் இலங்கைக்கு ஒரு அடையாளமே கிடைத்தது என்றால் ஒரு வெளிப்படையான உண்மைதான். ஸோ இது தொடர்பான முயற்சிகளையும் இது தொடர்பான ஒரு சிந்தனையும் அரசாங்கம் கொள்ள வேண்டும். அந்த மக்களுக்கு வெவ்வேறு பிரதேசங்களில் வெவ்வேறு இடங்களில் ஒரு பாதுகாப்பான, குறிப்பாக இந்த இயற்கை அனர்த்தங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு கூட ஒரு பொருத்தமான ஒரு இடத்தை தெரிவு செய்து கொடுக்க வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பு. அது மட்டுமல்லாமல் அங்கிருக்கும் செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள் கூட தங்களால் இயன்ற உதவிகளை இந்த விதத்தில் கூட மக்களுக்கு செய்யலாம் என்பதுதான் பொதுவாக அனைவரும் எதிர்பார்க்கும் அல்லது ஒரு சொல்லும் ஒரு கருத்தென்று கூட சொல்லலாம்.